விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 91ஆம் திருநாமம் அஹ்நே நமஹ. விப்ரநாராயணர் என்ற வைணவர் கும்பகோணத்துக்கு அருகே உள்ள திருமண்டங்குடி என்ற ஊரில் அவதரித்தவர். அவருக்கு இளமை முதலே திருவரங்கநாதனிடத்தில் மிகுந்த பக்தி உண்டு. அந்த அரங்கனுக்கு நந்தவனம் அமைத்து பூக்களை மாலையாகத் தொடுத்து சமர்ப்பித்து தொண்டு செய்ய விரும்பி திருவரங்கத்தை அடைந்து அவ்வாறே பிரம்மச்சாரியாகவே தன் வாழ்வை கழித்து வந்தார். உத்தமர் கோவிலை சேர்ந்த தேவதேவி என்னும் நடனமாது உறையூரில் உள்ள சோழனின் அரசவைக்கு வந்து ஆடல் பாடல்களை நிகழ்த்தி மன்னரை மகிழ்வித்தாள். ஊர் திரும்பும் வழியில் விப்ரநாராயணரின் நந்தவனத்தை கண்டாள். அதன் அழகால் ஈர்க்கப்பட்டு உள்ளே வந்தாள். தன் கைங்கரியத்திலேயே லயித்திருந்த விப்ரநாராயணர் தேவதேவியின் அழகையும் அலங்காரத்தையும் ஏறிட்டும் பார்க்கவில்லை. இதனை கவனித்த தேவதேவியின் தங்கை, உன் அழகின் வலிமை அவ்வளவுதானா என்று ஏளனம் செய்தாள். அவமானம் அடைந்த தேவதேவி, இவரை எப்படியும் மயக்கியே தீருவேன் என்று சபதமிட்டாள். தான் அணிந்திருந்த நகைகளையும் அலங்காரத்தையும் நீக்கினாள். எளிமையான பெண்ணின் உருவத்தை கொண்டாள். தானும் திருமால் பக்தை என்றும் விப்ரநாராயணரோடு இணைந்து திருமாலுக்கு தொண்டு செய்ய விரும்புவதாகவும் அவரிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். அவரும் சம்மதிக்கவே அன்று முதல் அவரது குடிலில் இவளும் இருந்து கொண்டு அவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். ஒரு நாள் கனமழை பொழிந்தது. மழையில் சொட்ட சொட்ட நனைந்த தேவதேவி அதே கோலத்தில் குடிலுக்குள் நுழைந்தாள். உள்ளே வந்த அவளின் அழகில் மயங்கிய விப்ரநாராயணர் தன் வசம் இழந்தார். அவள் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டார். திடீரென ஒரு நாள் தன் தாயை பார்த்துவிட்டு உடனடியாக வந்து விடுவதாக சொல்லிவிட்டு தேவதேவி சென்றாள். நாட்கள் கடந்தன. அவள் வரவில்லை. தேவதேவியை பிரிந்த துயர் தாங்காமல் விப்ரநாராயணர் அவளை தேடிக்கொண்டு உத்தமர் கோவிலுக்கு சென்றார். அவளது மாளிகை வாசலில் உள்ள காவலாளிகளிடம் தேவதேவியை பார்க்க அனுமதிக்குமாறு வேண்டினார். அவளோ செல்வ செழிப்பில் ஊறியவள். வெறுங்கையோடு வந்த அவரை விரட்டி அடிக்குமாறு உள்ளிருந்தபடி உத்தரவிட்டாள். விப்ரநாராயணரோ வேறு புகலிடம் தெரியாமல் அவள் வீட்டு வாசலிலேயே அமர்ந்து விட்டார்.
அவரது நிலையைக் கண்டு மனமிறங்கிய அரங்கன் ஒரு லீலை செய்தான். அழகிய மணவாளதாசன் என்ற இளைஞனாக வேடமிட்டு கொண்டு தன் கோயிலில் உள்ள தங்க வட்டிலை எடுத்து வந்து தேவதேவியிடம் அளித்து விப்ரநாராயணர் கொடுத்தனுப்பியதாக சொன்னான். அவளும் அதை வாங்கி கொண்டு விப்ரநாராயணரை உள்ளே அழைத்து வரும்படி காவலாளியிடம் சொன்னாள். மறுநாள் காலை கோயிலில் தங்க வட்டிலை காணவில்லை என்று மன்னனுக்கு புகார் சென்றது. காவலர்கள் தேடிய போது அது தேவதேவியின் இல்லத்தில் இருந்ததை அறிந்தனர். தேவதேவி ஒரு பாவமும் அறியாத விப்ரநாராயணரை கை காட்ட இருவரையும் காவலர்கள் கைது செய்தனர். சிறையில் அடைக்கப்பட்ட விப்ரநாராயணர் தன்னை காத்தருளும்படி அரங்கனிடம் மனமுருகி வேண்டினார். அரங்கன் மன்னர் கனவில் தோன்றி தன் பக்தனுக்காக இந்த லீலையை தானே செய்ததாக கூறி விப்ரநாராயணரை விடுவிக்கச் சொன்னார். மன்னரும் விடுவித்தார். இதுவரை தான் செய்த பாபங்கள் நீங்குவதற்காக திருமாலின் தொண்டர்களது ஸ்ரீ பாத தீர்த்தத்தை உட்கொண்டார் விப்ரநாராயணர். அன்று முதல் விப்ரநாராயணர் என்ற பெயர் மறைந்து தொண்டரடி பொடியாழ்வார் என்ற திருநாமம் அவருக்கு ஏற்பட்டது. இவ்வாறு தான் வழி தவறி சென்றபோதும் தன்னை கைவிடாமல் பின்தொடர்ந்து வந்து அரங்கன் காத்தமையை தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலையில் பாடுகிறார். சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கண் என்னும் வலையுள் பட்டு அழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழங்கனூர் அரங்கமன்றே. ஒருபோதும் தன் அடியார்களை கைவிடாமல் காத்தருள்வதால் திருமால் அஹஹ என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 91வது திருநாமம். ஹனே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களை என்றும் திருமால் கைவிட மாட்டார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.